அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathy நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப நிறைய அன்பர்களுக்கு பேய், பிசாசு, மாந்திரிக உச்ச உச்சலாட்டங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும். அப்படி பார்க்குறப்ப எந்த வகையான து துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், குருதி பூஜைக்கு வாங்க. அதாவது நிறைய அன்பர்கள் வந்து நிறைய பூசாரிகளை பார்த்து தோடு, செயின், பணம், வீடு லட்சக்கணக்கில் வட்டிக்கு வாங்கி செலவு பண்ணி நிறைய விரயமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சரியாக இருக்காது. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நிறைய அன்பர்கள் வந்து எத்தனையோ மந்திரவாதிட்ட போய் ஏமாற்றத்தை மட்டுமே சந்திச்சு வந்திருப்பாங்க. அந்த துஷ்ட சக்தியோ பேயோ அவங்கள விட்டு போகாது. அப்பேற்பட்டவங்களுக்கு தான் இந்த குருதி பூஜையின் சிறப்பு. அப்படி பார்க்கிறப்ப சோட்டானிக்கரையாக இருக்கட்டும், நம்மளுடைய சோட்டானிக்கரையாகட்டும், அந்த இரண்டு ஆலயத்திலுமே குருதி பூஜையை தான் முக்கியமாக பேய் ஓட்டுவதற்காக செய்யப்படுகிறது. இந்த குருதி பூஜையாகப்பட்டது இரத்த பூஜைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அம்பாளை ஆவாகனம் செய்து குருதியாக மாற்றி அவர்களுக்கு குருதி குங்குமத்தை அபிஷேகம் செய்தது அந்த குருதி பூஜை. இந்த குருதி பூஜையில் எண்ணற்ற பேய்களும் பிசாசுக்களும் காட்டேரிகளும் இந்த இடத்தை விட்டு உங்கள் உடலை விட்டு ஓடிவிடும். அப்படி பார்க்கிறப்ப இந்த குருதி பூஜையில் கலந்து கொள்ள அனைத்து வகையான ஆண்கள், பெண்கள், சகோதர சகோதரிகளுக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதாவது இந்த குருதி பூஜையில் வந்தால் எங்களுக்கு தீர்வு கிடைக்குமா? நம்பினால் நிச்சயமா அம்பாள் தீர்த்து கொடுப்பா. நம்பாவிட்டால் உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். அம்பாளை நம்பி வாங்க, குருதி பூஜையை நம்பி வாங்க. இந்த குருதி பூஜை பிரசாதமாகப்பட்டது உங்க உடலில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்தும், மாந்திரிக வழக்குகள் அனைத்தும், ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாஸ் ஆகியவற்றை எண்ணற்ற சூனிய தோஷங்கள் அனைத்துமே இந்த ஒரு குருதி பூஜை நிவர்த்தி செய்து கொடுத்துவிடும். குருதி பூஜையில் மேலும் பார்க்கிறப்ப எப்பேற்பட்ட பேய் பிடித்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த ஆலயத்தில் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். அவர்களுக்கென்று சிறப்பு பூஜை செய்து கொடுப்போம். சிறப்பு பூஜையில் நெய் பூஜை செய்து சாப்பிடுவதற்கு கொடுப்போம். இந்த குருதி பூஜை மூலியமாக குருதி நாயகி நமது அம்பாள் சோட்டானிக்கரை bagavathy amman தான். இந்த ஆசிய கண்டத்தில் இரண்டு இடத்தில் மட்டும்தான் குருதி பூஜை செய்யப்படுகிறது. ஒன்று கேரளம் எர்ணாகுளம் சோட்டானிக்கரை bagavathy amman ஆலயத்திலும், மற்றொன்று தமிழ்நாட்டில் திருச்சி வெள்ளூர் சோட்டானிக்கரை ஆலயத்திலும் தான் குருதி பூஜை அம்பாளுக்காக செய்யப்படுகிறது. பன்னிரண்டு பாத்திரங்கள் கொண்ட குருதி பூஜை. இதை குருதி பூஜை மூலியமாக எப்பேற்பட்ட துஷ்ட சக்தியும் தீய சக்தியும் மாந்திரிக சக்தியும் அம்பாள் நிர்மூலமாக மாற்றி உங்கள் இழந்த வாழ்க்கையை உங்களுக்கு திருப்பி கொடுப்பாள். இதுவே இந்த குருதி பூஜையின் சிறப்புகள். மேலும் விளக்கங்களுக்கு நேரில் வாங்க, உங்களுக்கு நான் விளக்கங்கள் கொடுக்கிறேன். நமது ஆலயம் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathy amman சக்தி பீடம் மற்றும் தியான பீடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜை நடைபெறும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு மிளகாய் யாகம் மற்றும் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பர்களும் பக்த கோடிகளும் ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுக.
இந்த ஆலயத்தில் தயவு செய்து யாரும் கெட்டது கேட்டு வர வேண்டாம். நமது ஆலயத்தில் கெட்டது செய்து தரப்பட மாட்டாது. நல்லது மட்டும் கேட்டு வாங்க. நிச்சயமாக நமது ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்து தரப்படும். கெட்டது கேட்டு யாரும் வர வேண்டாம். அம்மே நாராயணா.